நம்ம டெலிவிஷன் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதில் ரொம்பவே பிரபலமான சிங்கிங் ரியாலிட்டி ஷோ எதுன்னு பார்த்தா அது Vijay டிவியுடைய சூப்பர் சிங்கர். இது கிட்டத்தட்ட கடந்த 20 வருடங்களா சீனியர்ஸை பொறுத்த வரைக்கும் 10 சீசனும் ஜூனியர்ஸை பொறுத்த வரைக்கும் 9 சீசனும் ரொம்பவே வெற்றிகரமாக போயிருக்கு. அதை தொடர்ந்து இப்ப கூடிய விரைவிலே சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 ஆரம்பிக்க போகுது. இதற்கான ஆடிஷன்ஸ் தான் இப்ப தமிழ்நாடு முழுவதும் நடக்க போகுது. இதற்காக 6 முதல் 15 வயது இருக்க குழந்தைகள் எல்லாரும் இந்த ஜூனியர்ஸ் ஆடிஷன்ல கலந்துக்கலாம். இதனுடைய ஃபர்ஸ்ட் லெவல் ப்ராசஸா தமிழ்நாட்டில் அந்தந்த ஊர்ல 2 லெவல் ஆஃப் ஆடிஷன்ஸ் நடக்கும். அப்படி அந்த 2 லெவல் ஆஃப் ஆடிஷன்லுமே வெற்றி பெற குழந்தைகள் கடைசியா சென்னையில நடக்கிற ஆடிஷனுக்கு வந்து அதுல எல்லாரோடைய போட்டி போட்டு பாடி அசத்தி வெற்றி பெற்றாங்கன்னா அவங்க சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 உடைய பார்ட்டிசிபென்ட்ஸா கலந்துக்க முடியும். இதன் காரணமா இசை மற்றும் பாடல்ல ரொம்பவே ஆர்வத்தோட திறமையோட இருக்க உங்க குழந்தைகளை இந்த சூப்பர் சிங்கர் ஆடிஷனுக்கு கூட்டிட்டு போய் பாட வச்சு அவங்களையும் ஒரு சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் போட்டியாளரா ஆக்க முடியும். இது முதல்ல நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் 6ல வந்து வெற்றி பெற்ற செந்தில் கணேசனுடைய ஊரான புதுக்கோட்டையில தொடங்குது. அங்க திருக்கோரணத்துல ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஆரம்பிக்குது. இந்த சூப்பர் சிங்கர் ஜூனியர் சீசன் 10 உடைய ஆடிஷன்ல நிறைய திறமையான குழந்தைகள் வந்து பாடி அற்புதமா வெற்றி பெறணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நீங்க சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ் 10க்காக எந்த அளவுக்கு ஆவலோட காத்துட்டு இருக்கீங்கன்றதையும் இது வரைக்கும் நம்ம சூப்பர் சிங்கர்ல நடந்த கிட்டத்தட்ட 19 சீசன்ல கலந்துகிட்டு திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சூப்பர் சிங்கர் போட்டியாளர் யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.